கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இந்த நாள் நம்ம எதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் என்றால், அன்பை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, ஒருவன் தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளும் போதோ தன் வாழ்க்கையில எந்த தீங்கும் பிறருக்கு செய்ய மாட்டான் அன்பானவர்களே. தனக்கு செஞ்சாலும் அவன் பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பான் அன்பானவர்களே. அது குறித்து நம்ம பார்க்கும் போது ரோமர் நிருபம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும் போது அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அன்பானது பார்க்கும்போது பிறனுக்கு பொல்லாப்பு செய்யாது, அது நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எதுக்கு இந்த மாதிரி பவுலர்கள் இந்த ரோமருக்கு எதிரான நிருபத்துல அந்த ஜனங்களுக்கு இந்த மாதிரி சொல்றாங்க நம்ம பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி வசனம் நம்ம பார்க்கும்போது எப்படி எனில், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது அன்பார்களே. இது நியாய பிரமாணத்தில் பிறர் மனிதனுக்கு நீ பொல்லாங்கு செய்யாத என்று இந்த காரியங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. இதை நீ செய்யும் போதோ அது பிறர் நபரை பாதிக்குது, அது அவன் பிறர் நபருக்கு நீ நம்பிக்கை துரோகம் பண்றதா இருக்குது இந்த காரியங்கள், அதனால இதை செய்யாத. இதெல்லாம் இந்த விஷயங்கள், அதாவது கொலை செய்யறதும், இச்சிக்கிறதும், விபச்சாரம் செய்யறதும், பொய் சாட்சி சொல்றதும், இதெல்லாம் பிறருக்கு தீங்கு அனுபவிக்கிற காரியங்கள். இதை நீ ஒன்னொன்னா ஃபாலோ பண்ண உன்னால முடியாது. அதனால அன்புல அடிக்கிட்டாரு. நீ பிற நேரத்துல அன்பு செலுத்து, அந்த அன்பு பிறருக்கு பொல்லாப்பு செய்யாது என்று சொல்லப்படுது. ஆனால் ரெண்டு விதமான அன்பு நம்ம பற்றி நம்ம பார்த்தோம்னா, இந்த உலகத்துல சில துரோகங்கள் செய்யற ஒரு அன்புகளும், குழி பறிக்கிற அன்புகளும், இந்த மாதிரி அநேக அன்புகள் சொல்லிக் கொண்டு போகலாம் அன்பர்களே. அது பொல்லாங்க செய்யற அன்புகள், கூட இருந்து பழைய குழி பறிக்கிறது அன்புகள் அது. ஆனால் இங்க சொல்லப்பட்ட அன்பு என்ன தெரியுங்களா? ஒருவன் தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளும் போது, அதாவது ரோமர் நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லப்பட்டது போல, தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவி மூலமாக நம்ம இருதயத்துல ஊற்றப்பட்டுக்குது அன்பார்களே. அந்த அன்பை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது இந்த மாதிரி பிறருக்கு நம்ம துரோகம் செய்ய மாட்டோம். அதுக்கு மாறாக நம்ம தேவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டு பிறகு நம்ம இந்த தேவனுடைய அன்பை நம்ம காட்டும் போது அந்த அன்பு பொல்லாங்க யாருக்கும் செய்ய நினைக்காது, அந்த நினைப்பும் வராது அன்பார்களே. ஆக தேவனுடைய அன்பை நம்ம பெற்றுக்கொள்வோம். நியாய பிரமாணத்தை நிறைவேறதெல்லாம் இருக்குது அன்பு அன்பார்களே. ஆகையால் இந்த அன்பை பெற்றுக்கொண்டு தேவனுடைய அன்பை பிறருக்கு காட்டி பிறருக்கு நம்ம பொல்லாப்பு செய்யாம, ஒரு நாள் நம்மளுக்கு செய்றவர்களா இருந்தார்கள் நான் அதை மறந்து பிறர் நம்ம மன்னித்து அவர்களை தேவன் நம்மளை எப்படி நேசித்தாரோ அப்படி நம்ம பிறரை நேசிக்க நம்ம விட்டுக் கொடுக்கலாம் அன்பார்களே. ஆமென்.